ஹெஸ்புல்லாவோட ரிட்டாலியேஷன் ஸ்ட்ரைக் இஸ்ரேல் மேலே நேற்று பண்ணப்பட்டு முடிஞ்சிருச்சு. ஹெஸ்புல்லா இதுக்கப்புறம் அந்த ஹெஸ்புல்லாவோட கமாண்டர் கொல்லப்பட்டதுக்கு பழி வாங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நிறைய ஊடகங்கள் வெளியிட்டு இருக்க அந்த டைமில் ஹெஸ்புல்லாவை நாங்கள் பண்ணதெல்லாம் ஒரு ரிட்டாலியேஷன் இல்லை ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கே கிடையாது. ஹெஸ்புல்லா எங்களை அடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட ஒரு சில திட்டங்களானது எங்களுக்கு கசிஞ்சது. எங்களோட உளவுத்துறை மூலயமா கிடைக்கப்பட்ட அந்த குவார்டினேட்ஸை வச்சு ஹெஸ்புல்லாவோட பொசிஷன்ஸ் மேலே நாங்கள் ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கை பண்ணது உண்மைதான். ஆனால் அடுத்தது ஈரான் ரிட்டாலியேஷனுக்கு தயாராச்சுன்னா, இல்லை ஈரான் ஒரு பதில் தாக்குதலை நடத்தணும்னு நினச்சாங்கன்னா, ஈரானோட ஆயில் ரெஃபைனரிஸ், முக்கியமாக ஈரானில் வந்து ஒரு 11 இடங்கள்ல முக்கியமான ஆயில் ரெஃபைனரிஸ் ஒட்டுமொத்தமாக அவங்க நாட்டுக்கு தேவையான ஃபியூலை உற்பத்தி பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு சில குவான்டிட்டிஸ்ன்றதும் இந்த இடத்துல இருந்து தான் போகுது. அது எல்லாத்தையும் நாங்கள் குறி வச்சு அழிப்போம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் கிட்ட இருந்து இப்போ ஒரு புது அறிவிப்பானது வெளியில வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய இப்போ நேற்று இந்த ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் இந்த பிரச்சனைகள் போனதுக்கு அப்புறமா உண்மையிலேயே இது ஹெஸ்புல்லாவோட ஒரு ரிட்டாலியேஷனா, இதில் யாருக்கு வெற்றி கிடைச்சது? ஏன்னா ஒரு பக்கம் வந்து ஹெஸ்புல்லா வந்து பெருசாக அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில செய்திகள் வந்தாலும், இன்னொரு பக்கம் இஸ்ரேல் 2006க்கு அப்புறமா ஒரு பெரிய தாக்குதல் லெபனனுக்குள்ள பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு சைடும் மாறி மாறி கிளைம் வச்சுட்டு இருக்க அந்த டைம்ல யார் உண்மையிலேயே அடிச்சாங்க, யாருக்கு இழப்புகள் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஊடகமும் இன்னமும் பெருசாக எந்த ஒரு விஷயத்தையும் பேசல. இது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக ஹெஸ்புல்லாவோட ரிட்டாலியேஷன்ன்றது உண்மையிலே ஒரு பதில் தாக்குதலாக பழிவாங்குற நடவடிக்கையாக பண்ணப்பட்டதா இல்லை வெறும் ஒரு கண் துடைப்பாக பண்ணப்பட்டதான்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. இஸ்ரேலோட ஏர்போர்ட் எல்லாம் நேற்று நிறைய டைம் வந்து இந்த ஹெஸ்புல்லாவோட அந்த ஒரு ரிட்டாலியேஷன் நடக்கும், இல்லை ஹெஸ்புல்லா வந்து ஒரு பெரிய பிளானுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு அறிவிப்பு வந்ததுக்கப்புறமா அவங்களோட ஏர்போர்ட் சேவைகள்ன்றது நிறைய இடத்துல தடுத்து நிறுத்தப்படுது. நிறைய இடங்களை வந்து டெம்பரரியாக வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஸ்ட்ரைக் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஹெஸ்புல்லாவோட அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தோன்னா ஒரு 340 ராக்கெட்ஸ், டசன் கணக்கான ட்ரோன்ஸ்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே இஸ்ரேல் மேலே ஹெஸ்புல்லா ஃபயர் பண்ணதுக்கப்புறமா நிலமன்றது இஸ்ரேலுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல் ஆக ஆரம்பிக்குது. இப்போ எப்பவும் போல நார்த்தன் பகுதிகளை தவிர்த்து இஸ்ரேலோட மற்ற பகுதிகள் எல்லாமே வழக்கம் போல இயங்க ஆரம்பிச்சிருக்கு. சரிடா, இப்போ வந்து இஸ்ரேலோட ஏர்போர்ட்ஸ் எல்லாம் அவங்களோட ரொட்டீன் ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஹெஸ்புல்லா நடத்தின தாக்குதலில் இஸ்ரேலுக்கு பெருசாக எந்த டேமேஜும் இல்லையா? இஸ்ரேல் வந்து ஹெஸ்புல்லா லெபனனோட பொசிஷன்ஸ் மேலே ஒரு 40 இடத்துக்கும் அதிகமான பகுதிகளில் தாக்குதல் நடத்தியிருக்காங்களே, இதோட விளைவுகள் என்ன, இது ஹெஸ்புல்லாவை எப்படியெல்லாம் இம்பாக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கணும். இதுக்கான பதில் என்னன்னா, முதல்ல நம்ம இஸ்ரேலோட அந்த ஒரு அட்டாக்கை பார்த்தோம்னா, ஏன்னா நேற்று நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்போம், 100க்கும் அதிகமான ஃபைட்டர் ஜெட்ஸ் உள்ள போயிட்டு அடிச்சிட்டாங்க, பதிலுக்கு ஹெஸ்புல்லா வந்து ஒரு 320க்கும் அதிகமான ராக்கெட்ஸை உள்ள ஃபயர் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இதுல ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, 2006ல் கடைசியாக வந்து இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் ஒரு யுத்தம், முழு நேரம் ஒரு யுத்தமானது நடந்தப்போ கூட அதிகமாக ஒரு குறிப்பிட்ட டைம் ஃப்ரேமுக்குள்ள, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ள இந்த அளவு அதிகமான ஃபைட்டர் ஜெட்ஸ் உள்ளே போயிட்டு லெபனான் அடிக்கல. நான் சொல்லியிருந்தேன் ஒரு 5 கிலோமீட்டர் வரைக்கும் பெனட்ரேட் பண்ணி இவங்களோட ஏர் ஸ்ட்ரைக் ஆனது இருந்ததுன்னு சொல்லிட்டு. இதில் F-35 ஆனது பயன்படுத்தப்பட்டிருக்கு. F-16 சொல்லிட்டு காம்பினேஷன் ஆஃப் ரீஃபியூலர் விமானங்களையும் பயன்படுத்தி இன்னும் டெரிட்டரியோட, அதாவது இந்த 5 கிலோமீட்டர்ன்ற பார்டரையும் தாண்டி உள்ளே போய் அடிச்சிருக்காங்க. அதோட ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் இப்போ IDF அதன் வானத்தில் வந்து ரீஃபியூல் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஃபுட்டேஜையும் IDF இப்போ ரிலீஸ் பண்ணி F-35 நினச்சதுன்னா உங்களை ஒட்டு மொத்தமாக இந்த ஹெஸ்புல்லான்ற ஒரு ஆர்கனைசேஷனையே வைப் அவுட் பண்ணுற அளவுக்கு ஒரு தாக்குதலை பண்ண முடியும்னு சொல்லிட்டு அதை ஒரு பெரிய நியூஸாக இப்போ வெளியில் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த 100 விமானங்கள் உள்ளே போனது ஹெஸ்புல்லா கொஞ்சம் கூட கணிக்கல. ஏன்னா 4:30 மணிக்கு இந்த ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் ஆனது இஸ்ரேலால லெபனன் மேலே நடத்தப்படுது. 5 மணிக்கெல்லாம் ஹெஸ்புல்லா அவங்களே ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து 5 மணிக்கெல்லாம் தாக்குதல் நடத்துறதுக்கு தயாராக இருந்தோம். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எதிரிகள் எங்களோட நடமாட்டங்களை கணிச்சு எங்களோட திட்டங்கள் எங்கிருந்து கசிஞ்சதுன்னு தெரியல, அந்த திட்டங்களை முன்கூட்டியே கணிச்சு எங்களோட பொசிஷன்ஸ் மேல ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணதுனால எங்களோட ஒரு சில திட்டங்களானது தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் இதை நாங்கள் முதல் கட்ட தாக்குதலாக சொல்றோம்னு சொல்லிட்டு ஹெஸ்புல்லாவும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த 100 ஃபைட்டர் ஜெட்ஸ் உள்ள போச்சுல்ல, இன்க்ளூடிங் F-35, இது எல்லாம் 41 இடங்கள்ல, சரியா சொன்னா இந்த ஃப்ரண்ட்லைன் 120 கிலோமீட்டர் இருக்க பார்டர்ல 41 இடங்கள்ல பிரசிஷன் கைடட் அம்யூனிஷன்ஸை பயன்படுத்தி ஒரு அட்டாக் பண்ணியிருக்காங்க. மெயினா இவங்களோட அண்டர் கிரவுண்ட் சைலோஸ் எந்தெந்த இடத்துல இருக்கு, காடுகளுக்கு நடுவில் இவங்க ஏவுகணைகளை எங்கெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க, எங்கெல்லாம் மறைச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு துல்லியமா கரெக்டா அந்த கோஆர்டினேட்ஸ் கிடைச்சு அந்த இடங்கள்ல இவங்களோட ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல ஹெஸ்புல்லாவோட 1200க்கும் அதிகமான ராக்கெட்ஸ்ன்றது இந்த ஓவர் நைட் ஸ்ட்ரைக்கில் இஸ்ரேலால் அழிக்கப்பட்டிருக்கு. இது உண்மை. நிறைய பேர் சொல்லலாம், இல்லை ஹெஸ்புல்லா கிட்ட ஒரு பவர்ஃபுல் ஆர்சனல் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்குதான். ஆனால் ஒரு நைட்டில் ஹெஸ்புல்லாவுக்கு மேஜரான ஒரு டேமேஜை இஸ்ரேல் இந்த இடத்துல ஏற்படுத்தியிருக்காங்க. இது நடந்திருக்கு, இது உண்மை. சரி, இது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஹெஸ்புல்லா ஒரு விஷயத்த உணர்றாங்க, நம்ம மேலே வந்து ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கை இஸ்ரேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இதுக்கப்புறமும் நம்ம காலதாமதம் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளால் இந்த அளவுக்கு ஏவுகணைகளை திரும்பவும் ஏவ முடியாது. ஏன்னா அடுத்த கட்ட வேவ், அடுத்த கட்ட இஸ்ரேலோட தாக்குதல்ன்றது நம்ம மேலே பண்ணப்பட்டுச்சுன்னா நம்மளால கூடிய சீக்கிரத்தில் ஒரு பதில் தாக்குதலை பண்ண முடியாதுன்றது ஹெஸ்புல்லாவுக்கும் புரியுது. அதனால தான் 4:30லேருந்து 4:50க்குள்ள இஸ்ரேலால் இந்த தாக்குதல் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா உடனடியாக ஹெஸ்புல்லாவோட அந்த ரிவெஞ்ச்ன்றது ஆரம்பிக்குது. நசரல்லாவோட அந்த வீடியோ கிளைம் படி 340 ராக்கெட்ஸ், அது மட்டும் இல்லாமல் டசன் கணக்கிலான ட்ரோன்ஸை நாங்கள் உள்ள அனுப்பி அட்டாக் பண்ணிட்டோம். மெயினாக அந்த 11 bases, 11 military bases, Mossad headquarters, spy யூனிட்டோட அந்த கமாண்ட் சென்டர்னு சொல்லிட்டு இந்த 11 இடங்களையும் அடிச்சதா சொல்லியிருக்காங்க. 11 இடங்களையும் அடிச்சும் இருக்காங்க. இப்போ இஸ்ரேல் இதுக்கு என்ன கிளைம் வைக்கிறாங்கன்னா, உள்ள வந்த ராக்கெட்ஸில் 95% நாங்கள் அழிச்சிட்டோம், ஒரு 10 ராக்கெட் இல்லை ஒரு 15 ராக்கெட் தான் மிஞ்சு மிஞ்சு போயிருந்தா கீழே விழுந்து இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கோம், அதனால கேஷுவாலிட்டிஸ் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஒரு கேஷுவாலிட்டிஸ் கூட கிடையாது, அதாவது பொதுமக்களுக்கு உயிரிழப்பு ஏற்படலை. ஆனால் ஒவ்வொரே ஒருத்தர் இஸ்ரேலோட அந்த கடற்படையை சார்ந்த வீரர் ஒருவர் பேட்ரல் போட்டில் இருக்கப்போ அயன்டோமோட இன்டர்செப்டார் மிசைல் ஒரு ட்ரோனை இன்டர்செப்ட் பண்ண எடுத்த முயற்சிகளில் அது அந்த ட்ரோனை விட்டு மாறி கீழே விழுந்து வெடிச்சதில் கரெக்டாக அந்த போட்டுக்கு மேலே வெடிச்சிருச்சு. அதில் இஸ்ரேலோட ஒரே ஒரு மெரைன் ஆஃபீஸர் மட்டும் உயிரிழந்துட்டாரு. இதை ஒரே ஒரு கேஷுவாலிட்டியாக கணக்காட்டினாங்க. ஆனால் களத்தில் இதே நிலவரம் நடக்குதான்னு கேட்டோன்னா 3 நபர்கள் இந்த நார்த்தன் இஸ்ரேல் பகுதியில் மட்டும் ஹெஸ்புல்லாவோட இந்த ராக்கெட் தாக்குதலுக்கு பலியாகி இருக்காங்க பொதுமக்கள். ஸோ இஸ்ரேல் இந்த இடத்துல இந்த கேஷுவல் டிஸ்கவுண்ட்டை வெளியில் காட்டலை. ஆனால் அதே டைம் இந்த டயர் பகுதியில், லெபனனோட அந்த டயர் ரீஜியனில் இஸ்ரேலோட ஏர் ஸ்ட்ரைக்கில் 2 ஹெஸ்புல்லாவோட ஃபைட்டர்ஸும் கொல்லப்பட்டிருக்காங்க. இதை ஹெஸ்புல்லா அஃபிஷியலாகவும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ கேஷுவாலிட்டிஸ்ன்றது இந்த இடத்துல மினிமலாக ஏற்பட்டிருக்கு. ஆனால் இஸ்ரேல் ஒன்று கூட ஏற்படலன்னு சொல்றது வேறுபடுற ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ கேஷுவாலிட்டிஸ் கவுண்ட்ல இந்த 2 தரப்புலையும் கேஷுவாலிட்டிஸ் ஆனது ஏற்பட்டிருக்கிறது கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் இதில் சிக்கல் எந்த இடத்துல ஆரம்பிக்குதுன்னா, இந்த 11 பொசிஷன்ஸை அடிச்சுட்டு எங்களோட ஒரு பெரிய தாக்குதல்னு சொல்லிட்டு ஹெஸ்புல்லா ஒரு கிளைம் வச்சிருக்காங்க. ஏன்னா நடந்த விஷயம் நான் எல்லாத்தையும் சொல்கிறேன், கடைசியில் முடிவை நீங்கள் தான் எடுக்க போறீங்க. ஸோ இப்படி 11 இடங்களில் அடித்தது அதோட ஃபூட்டேஜஸ்ன்னு சொல்லிட்டு ஹெஸ்புல்லா நிறைய வீடியோஸையும் ஃபூட்டேஜஸையும் ரிலீஸ் பண்ணாலும் அந்த அளவுக்கு அவங்களால ஒரு தாக்குதலை அந்த இடத்துல நடத்தி முடிஞ்சு இல்லை ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்த முடிஞ்சிருக்கான்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக கிடையாது. ஹெஸ்புல்லாவோட ராக்கெட் தாக்குதல் இஸ்ரேலோட மொசாட் ஹெட் குவார்டர்ஸ் மேலே பண்ணப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் நிறைய ஏவுகணைகள், நிறைய ராக்கெட்ஸ்ன்றது அயன்டோம் இன்டர்செப்டாரால இந்த இடத்துல இன்டர்செப்ட் பண்ணப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நேற்று இஸ்ரேலோட விமானப்படைன்றது இஸ்ரேலை சுற்றி ஒரு பெரிய பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி வச்சிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இந்த 340 ராக்கெட்ஸை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு இஸ்ரேல் நேற்று நைட்டு ரொம்ப செலவு பண்ணியிருப்பாங்க. அவங்களோட ஏர்ஃபோர்ஸ், அது மட்டும் இல்லாமல் அவங்களோட இன்டர்செப்டர் மிஷன் சொல்லிட்டு உள்ள வந்த ஏவுகணைகளை தடுக்கிறதுக்கு அதிகமான செலவுகளை அவங்க பண்ணியிருந்தாலும் இஸ்ரேல் மேலே பண்ணப்பட்ட அந்த டேமேஜ் இல்லை இஸ்ரேல் மேலே வரக்கூடிய அந்த டேமேஜை ரொம்பவே மினிமைஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் என்னதான் ஹெஸ்புல்லாவோட இந்த தாக்குதல்களை ஓரளவுக்கு முறியடிச்சிருந்தாலும், ஏன்னா 100% இஸ்ரேலால் தடுக்க முடியல, அது இந்த இடத்துல உண்மைதான். உள்ள அந்த டேமேஜஸை இஸ்ரேல் மினிமைஸ் பண்ணியிருந்தாலும் இஸ்ரேலுக்கு இது ஒரு பெரிய பாடமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சு 100 விமானங்களை உள்ள அனுப்பியுமே அடுத்த வெறும் 10 நிமிஷத்துல இஸ்ரேலுக்கு எதிராக ஹெஸ்புல்லாவால் இந்த அளவுக்கு ராக்கெட்ஸை ஃபயர் பண்ண முடியுன்றது இஸ்ரேலுக்கு இப்போவும் ஒரு பெரிய பதற்றத்தை உருவாக்கியிருக்குன்னு சொல்லலாம். இப்போ நாளைக்கு ஒரு யுத்தம் வந்துட்டாலும், ஏன்னா 2006க்கு அப்புறம் இந்த அளவுக்கு விமானங்கள் பார்டரை கிராஸ் பண்ணி லெபனனுக்குள்ள போனதே கிடையாது. ஏன்னா லெபனனோட பிரைம் மினிஸ்டர், லெபனனோட அந்த ஒரு அரசியல் அமைப்புக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் நல்ல ஒரு கனெக்ஷன் சொன்னது இருக்கு. லெபனனுக்குள்ள இருக்க ஹெஸ்புல்லாவுக்கு யாரும் டைரக்டா ஒரு த்ரெட்டாக இருக்கிறத நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஒரு அமைதி பேச்சுவார்த்தையின் மூலயமா காசாக்குள்ள நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை முடிக்கிறதுக்கும் லெபனன் கூட இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை அமைதியின் மூலயமா முடிக்கிறதுக்கும் தான் நாங்கள் விரும்புகிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. ஸோ லெபனனுக்குள்ளேயே ஹெஸ்புல்லாவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆதரவுன்றது இப்போ ஓப்பனாக ஒரு விஷயத்தை காமிச்சிருக்கு. இஸ்ரேல் இந்த அளவுக்கு ஏர் ஸ்ட்ரைக்கை பண்றப்போ லெபனன்ல இருக்க மக்களோட, லெபனன்ல இருக்க அந்த அரசியல் கட்சிகளோட ஈகோவை அதை அதிகப்படுத்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா 100 விமானங்கள் ஒரு நாட்டுக்குள்ள போயிட்டு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் பண்றதுன்றது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. இப்போ இதே நிலைமையில வேற ஏதாச்சும் நாடுகள் இருந்து அவங்க மேல நாங்கள் எங்களோட தற்காப்புக்காக ஒரு தாக்குதலை பண்றோம்னு பண்ணியிருந்தாங்கன்னா அது இன்னத்துக்கு வேற மாதிரி போயிருக்கும். ஏன் உதாரணத்துக்கு நம்ம இந்தியா பாகிஸ்தானே சொல்லுவோம். இப்போ இந்தியா வந்து எல்லையில் அக்ரஸர் கிடையாது. அதே மாதிரி பாகிஸ்தானும் வந்து இப்போ இந்த சீஸ் ஃபயர் அக்ரிமெண்ட்டுக்கு அப்புறமா நிறைய இடங்களில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் ஏர்ஃபோர்ஸை பயன்படுத்தி ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிறது இப்போ சுத்தமாக கிடையாது. ஏன்னா ரெண்டு தரப்புமே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பேட்ரோல் பணிகளுக்காக மட்டும்தான் நம்மளோட விமானப்படைகளை இப்போ அந்த இடத்துல பயன்படுத்திட்டு இருக்கோம். இப்போ பாகிஸ்தான் வந்து ஒரு பெரிய டெரர் லான்ச் பேட்ல இந்தியாக்குள்ள ஊடுருவதுக்காக ஒரு 1000 தீவிரவாதிகளை ரெடி பண்ணி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நிறைய இடங்கள்ல அது நடக்கும். ஆனால் இப்படி ஒரு அதிகமான எண்ணிக்கையில் ஒரு இடத்துல அதிகமான ஆட்களை சேர்க்கிறாங்கன்னு வைங்க. இப்போ இந்தியா அந்த இடத்துல போய் ஒரு ஏர் ஸ்ட்ரைக் பண்ணா பாகிஸ்தான் சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டா இருக்க நாடுகள் தான் சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. இந்தியா மேல அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரஷரானது இந்நேரத்துக்கு போடப்பட்டிருக்கும். ஸோ இஸ்ரேல் பண்ண இந்த ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கால லெபனனுக்குள்ள இஸ்ரேலுக்கு எதிரான அந்த மனப்பாங்குன்றது இப்போ அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. ஹெஸ்புல்லாவுக்கு ஆதரவு, அது மட்டும் இல்லாமல் ஹெஸ்புல்லாவுக்கு எதிர்ப்புன்னு சொல்லிட்டு ஒரு மிக்சடு ரியாக்ஷன் அந்த இடத்துல இருந்தாலும் ஹெஸ்புல்லாவுக்கு ஃபேவராக இப்போ நிறைய பேர் மாற ஆரம்பிச்சிருக்காங்க. இது அவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு பலத்தை அதிகரிச்சிருக்குன்னு சொல்லலாம். சரி, இப்போ ரெண்டு தரப்புமே வந்து அவங்களோட தாக்குதல்களை இஸ்ரேலும் ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கை பண்ணிட்டாங்க, நசரல்லாவும் சொல்லிட்டாரு நாங்கள் வந்து எங்களோட ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் அட்டாக்கை ரிட்டாலியேஷன் அட்டாக்கை முடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு. அடுத்தது ஈரானோட பங்கு என்ன? ஹவுதீஸ் இன்னும் அடிக்கல, ஈரான் இன்னும் அடிக்கல. ஹமாஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஹெஸ்புல்லா வந்து எங்களோட பிரதர்ஸாக இருக்காங்க, எங்களுக்கு வந்து எப்போல்லாம் பிரச்சனை வருதோ அப்போல்லாம் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக அவங்க பண்ணக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளால் இஸ்ரேலோட கவனம்ன்றது திரும்புது. ஸோ இந்த இடத்துல ஹெஸ்புல்லா எங்களுக்கு ரொம்பவே மேஜரான சப்போர்ட்டை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த ரிட்டாலியேஷன் ஸ்ட்ரைக்கை பற்றி அவங்களும் ஒரு சில ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இப்போ உலகத்தோட கவனம் முழுக்க ஹவுதீஸ் பக்கமும் ஈரான் பக்கமும் தான் திரும்பி இருக்கு. ஏன்னா இந்த ஒரு அட்டாக்ல ஹெஸ்புல்லா இந்த கத்யூஷா ராக்கெட்ஸை மட்டும்தான் ஃபயர் பண்ணியிருக்காங்க. மேஜராக எந்த ஒரு பலிஸ்டிக் மிசைலையோ இல்லை அதிகமாக துல்லியத்தன்மை இருக்கக்கூடிய எந்த ஒரு அண்டர் கிரவுண்ட் சைலோஸ்ல இருந்தும் மேஜராக எந்த ஒரு மிசைல்ஸையும் பயன்படுத்துற மாதிரி தெரியல. ஸோ பேருக்குன்னு ஒரு தாக்குதலை தான் இது பண்ணப்பட்டிருக்கலாம். ஸோ ரிட்டாலியேஷன்ன்றது இந்த இடத்துல பெரிய அளவில் ஹெஸ்புல்லாவால் பண்ணப்படலை. ஏன்னா ரெண்டு தரப்புமே ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, இஸ்ரேலும் சொல்லிட்டாங்க, ஹெஸ்புல்லாவும் சொல்லிட்டாங்க, ஒரு ஃபுல் ஸ்கேல் வாருக்கு நாங்கள் இந்த ஒரு தாக்குதலை பண்ணலை, பதற்றங்களை குறைக்கணும், அதே மாதிரி வந்து காசாக்குள்ள ஒரு சீஸ் ஃபயரை கொண்டு வரணுன்றதுக்காக தான் இஸ்ரேல் எங்களை அடிச்சா திருப்பி நாங்கள் என்ன பண்ணுவோன்றதை காட்டுறதுக்காகவும் இந்த ஒரு அட்டாக்கை பண்ணியிருக்கதா ஹெஸ்புல்லா அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ல சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டு தரப்புமே இந்த இடத்துல யுத்தத்தை விரும்பல. ஆனால் இன்னமும் ஈரானோட ரிட்டாலியேஷன் வரலன்றது இப்போ ஒருவேளை ஹெஸ்புல்லா அடிச்சதுக்கு அப்புறமா ஈரான் இன்னும் ஒரு சில நாட்களில் அவங்களோட ரிட்டாலியேஷனில் பண்ணிடுவாங்களான்ற அந்த ஒரு கேள்வியையும் அதிகப்படுத்திருக்கு. இப்போ இஸ்ரேல்ல இருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்ன தெரியுமா? ஈரான் ரிட்டாலியேஷன் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விகளை கேட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் ஹெஸ்புல்லா மேலே ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கை பண்ண இஸ்ரேலுக்கு ஈரானுக்குள்ள நுழைஞ்சு ஈரானை அடிக்கிறதுக்கு இல்லை ஈரானோட மிசைல் சைட்ஸை ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் மூலயமா அழிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் இந்த டைம் இஸ்ரேல் அதை பண்ணாது, ஈரானோட ஆயில் ரெஃபனரிஸை குறி வைக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா ஈரான் மேலே நிறைய வந்து பொருளாதார தடைகளானது இருக்குது. 2015லேருந்து 18 வரைக்கும் ஓரளவுக்கு அவங்க ஆயில் எக்ஸ்போர்ட் பண்ணியிருந்தாலும் 2018 இந்த நியூக்ளியர் ட்ரீட்டிலிருந்து ட்ரம்ப் அவர்கள் வெளியில் போனதுக்கு அப்புறமா ஈரானால் பெருசாக யாருக்கும் ஆயில் எக்ஸ்போர்ட் பண்ண முடியல. ரொம்பவே கம்மியான அளவில் தான் அவங்களோட உள்நாட்டு தேவைகள் போக ரொம்ப ரொம்ப கம்மியான அளவில் தான் இந்த ரெஃபைனரிஸ்ல இருந்து ஆயிலானது வெளியேற்றப்பட்டுட்டு இருக்கு, அதாவது வெளிநாட்டிற்கு கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இப்போ மத்திய கிழக்கை பொறுத்த வரைக்கும் மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய ஆயில் ரெஃபைனரிஸ்ல 22% ஆயில் சுத்திகரிப்பு நிலையங்கள், இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள்ன்றது ஈரானுக்குள்ளே தான் இருக்குது. அதில் 11 மேஜரான ஆயில் ரெஃபைனரிஸ்ன்றது எங்களோட கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே தான் இருக்குது. ஸோ ஈரான் ஏதாச்சும் ரிட்டாலியேஷன் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக அது எல்லாத்தையும் நாங்கள் அடிச்சிருவோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் அதை வெளியிட்டும் இருக்காங்க. இதில் ஈரானோட முக்கியமான ஆயில் ரெஃபைனரிஸ் என்னன்னு பார்த்தோன்னா Arak refinery, Arvand oil refinery, Abadan refinery, Tehran refinery, Isfahan refinery, Tabriz refinery, Shiraz refinery, Lavan refinery, Persian Gulf Star oil refinery, Kermanshah refinery, Bandar Abbas refinery. இதில் இந்த தெஹ்ரான், இஃப்ஷஹான், அர்வந்த் இந்த 3 ஆயில் ரெஃபைனரிஸ் மட்டுமே ஈரானோட ஒட்டுமொத்த ஆயில் தேவையில 40% மேலே பூர்த்தி பண்ணிட்டு இருக்கு. ஸோ இஸ்ரேல் அவங்களோட ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கில் மிசைல் சைலோஸா மட்டும் அடிக்கிறது இல்லாமல் இந்த ஆயில் ரெஃபைனரிஸை குடி வச்சு ஒரு அடி அடிச்சிட்டாங்கன்னா ஈரானுக்கு அது ரொம்பவே ஒரு பெரிய வலியை கொடுக்கக்கூடிய அடியாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி ஹவுதிஸோட போர்ட்ல இருந்த அந்த ஆயில் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி அடிச்சப்பவே அதுக்கப்புறம் ஹவுதிஸால மேஜராக எந்த ஒரு அட்டாக்கையும் பண்ண முடியல, சின்ன சின்ன அட்டாக்கை மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த ஆயில் ஸ்டோரேஜ் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஹவுதிஸோட தாக்குதல்கள், அதை அடிச்சதுக்கு அப்புறம் ஹவுதிஸோட அட்டாக்னு சொல்லிட்டு இது ரெண்டு டைம்ல என்ன நம்ம பிரிச்சு பார்த்தனால தெரியும். ஒரு ஆயில் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி அடிச்சப்பவே அந்த அளவுக்கு பிரச்சனைகளானது ஏற்பட்டுச்சுன்னா ஈரானோட ஆயில் ரெஃபைனரிஸை இந்த இடத்துல அடிச்சாங்கன்னா அது எந்த அளவுக்கு விளைவுகளை அந்த நாட்டோட மேலே ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் அதை தான் அவரோட இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. இது வெறும் தொடக்கம் மட்டும்தான், எங்களுக்கு யாராச்சும் தொல்லைகள் கொடுத்தாங்க இல்லை இஸ்ரேலோட செக்யூரிட்டிக்கு யாராச்சும் பிரச்சனைகளை கொடுத்தாங்கன்னா என்ன நடக்கும்ன்றதை ஹெஸ்புல்லாவுக்கு எதிராக ஒரு சின்ன ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் பண்ணி மட்டும்தான் நாங்கள் காமிச்சிருக்கோம். இதே மாதிரி ஈரானாக இருந்தாலும் சரி, ஹவுதிஸாக இருந்தாலும் சரி, இஸ்ரேலோட செக்யூரிட்டிக்கு யாரெல்லாம் த்ரெட்டாக இருக்காங்களோ அவங்கள நாங்கள் அடிக்கிறதையும் விட மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் ரொம்பவே ஒரு தெளிவான விஷயத்தை கொடுத்துருக்காரு. ஸோ ஈரானோட ஆயில் ரெஃபைனரிஸ்ன்றது இப்போ இஸ்ரேலோட அந்த ஒரு கண்காணிப்பு வலயத்துக்குள்ளே இருக்குது. இன்கேஸ் ஈரான் நாளைக்கு ஹெஸ்புல்லா மாதிரி ஒரு ரிட்டாலியேஷனுக்கு ரெடி ஆனாங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் ஒரு பெரிய பிரச்சனையானது இந்த ஆயிலை மையப்படுத்தி இருக்கு. அதே டைமில் ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல ஞாபகப்படுத்துகிறேன். இஸ்ரேலோட இந்த மெடிடரேனியன் கடல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆயில் எடுக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸையும் ஹெஸ்புல்லா அவங்களோட கண்காணிப்பு வலயத்துக்குள்ளே இப்போ கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறிப்பாக ஹெஸ்புல்லாவோட இந்த தாக்குதல்ன்றது அவங்க அவங்களோட ரிட்டாலியேஷனை முடிச்சுட்டதா சொல்லிட்டாங்க. உண்மையிலே இந்த தாக்குதலானது வெற்றி அடைஞ்சிருக்கா இல்லை ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் பண்ணி இஸ்ரேல் ஒரு வெற்றி அடைஞ்சிட்டாங்களான்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.